வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India Pakistan போரை நிறுத்தியதாக Trump's வெற்றிகரமான 50வது பேச்சு. Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தானாகவே வந்து இணையும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை. சீன ராணுவ விஞ்ஞானி ஊழல் குற்றச்சாட்டில் கைது. அடுத்த மாதம் பாதுகாப்பு பயிற்சியில் ஆளற்ற விமானங்களின் திறன் குறித்து சோதனை. பெரிய கப்பல்களுக்கு உள்கட்ட அமைப்பு அந்தஸ்து. அவசர தேவை முழுமையாக தயாரிக்கப்பட்ட விமானம் வாங்க பரிசீலிக்கும் India. இனி விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump India மற்றும் Pakistan இடையிலான போரை நிறுத்தியதாக மீண்டும் உலகத்தின் முன் பேசியுள்ளார். அதுவும் இம்முறை ஐநாவில் உலக தலைவர்கள் முன்னிலையில் பேசியுள்ளார். ஐக்கிய நாடுகள் அமைப்பின் 80வது பொதுக்குழு கூட்டத்தில் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின்னர் கலந்து கொண்ட Trump கடந்த 7 மாதங்களில் முடிவடையாத 7 போர்களை நிறுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். அவர் தமது ஐநா பேச்சில் கூறிய போது சில நாடுகளில் 31 ஆண்டுகள் நீடித்த போர், சில இடங்களில் 28 ஆண்டுகள் தொடர்ந்த போர் ஆகியவை என்னால் நிறுத்தப்பட்டன. அந்த போர்கள் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். Cambodia, Thailand, Kosovo, Serbia, Israel, Iran, Egypt, Ethiopia மற்றும் ஆர்மீனியா, அசர்பைஜான் ஆகிய இடையிலான போர்களும் அடங்கும் என்று குறிப்பிட்டார். அதன் பின்னர் India Pakistan இடையிலான போரை நான் இரவு முழுவதும் நடத்திய மத்தியஸ்த முயற்சியினால் முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் குறிப்பிட்டார். மே 10ஆம் தேதி சமூக வலைதளத்தில் தனது மத்தியஸ்தத்தால் போர் நிறுத்தப்பட்டது என்று India வும் Pakistan உம் ஒப்புக்கொண்டதாகவும் Trump தெரிவித்தார். Trump's இந்த கூற்று அவர் எந்த சபையிலும் கூசாமல் போய் பேசக்கூடியவர் என்பதற்கு நல்ல உதாரணமாக உள்ளது. காரணம், Trump's மத்தியஸ்த உரிமை கோரலை ஆரம்பத்திலேயே India நிராகரித்தது. அதன் பின் Pakistan வெளியுறவு அமைச்சரும் Trump's மத்தியஸ்தத்தில் போர் நிறுத்தப்படவில்லை என்பதை போட்டுடைத்து விட்டார். இதன் மூலம் India Pakistan போரை நிறுத்தியதாக அவர் கிட்டத்தட்ட 50வது முறையாக பேசியுள்ளார். அதற்கு யாராவது 50வது பேச்சு விழா என்று எடுப்பார்களா என்பது தெரியவில்லை. நோபல் பரிசு தொடர்பான கருத்தில் Trump கூறிய போது, இந்த சாதனைகளுக்காக எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் போர் இல்லாத சூழலில் பெற்றோர்கள் அரவணைப்பில் குழந்தைகள் வளர்வதே என் பார்வையில் மிகப்பெரிய பரிசாகும். எனது கவலை பரிசுகளை வெல்வது அல்ல, உயிர்களை காப்பதுதான் என்றார். Pakistan சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் மீது எந்த தாக்குதலும் நடத்தாமலேயே India வுடன் தானாக விரைவில் இணையும் என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். வட ஆப்பிரிக்க நாடான மொரோக்கோவுக்கு 2 நாள் அரசுமுறை பயணமாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சென்றுள்ளார். அங்குள்ள இந்திய சமூகத்தினருடன் ராஜ்நாத் சிங் கலந்துரையாடிய போது Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரை India வுடன் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. அதை தாக்கி கைப்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் எப்படியும் நம்முடையது. Pakistan சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள பகுதி எந்த தாக்குதல் நடவடிக்கையும் எடுக்காமல் India வுடன் இணையும் நேரம் வந்துவிட்டது. Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வசிப்பவர்கள் நாங்களும் இந்தியர்களான் என்று சொல்லும் நாள் வரும் என்று அவர் கூறினார்.
சீனாவின் உயர்மட்ட ராணுவ விஞ்ஞானி ஜூ பாக்ஸின் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். சீனாவின் ஹாங்சோவில் உள்ள ஜெஜியாங் பல்கலைக்கழகத்தின் விமானவியல் மற்றும் விண்வெளி பிரிவில் புகழ்பெற்ற பேராசிரியராக Yu Boxing Zhejiang great microwave technology நிறுவனத்தின் தலைவராகவும் உள்ளார். ஆயுத அமைப்புகளுக்கு தேவையான செமிகண்டக்டர்களை உருவாக்குவதில் இவர் நிபுணத்துவம் பெற்றவர் என்று கூறப்படுகின்றது. சீனாவின் பாதுகாப்பு, நவீனமயமாக்கல் மற்றும் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்திற்கும் சீன ராணுவ உபகரணத்திற்கும் தேவையான மின்னணு பொருட்களை இவரது நிறுவனம் விநியோகித்து வருகின்றது. இந்த நிலையில் சீன அரசின் ஊழல் எதிர்ப்பு அமைப்பால் ஊழல் குற்றச்சாட்டில் ஜூ பாக்ஸிங் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஆளற்ற விமான எதிர்ப்பு அமைப்புகளின் திறன் குறித்து அடுத்த மாதம் நடைபெறவுள்ள பாதுகாப்பு பயிற்சியின் போது சோதனை நடத்தவுள்ளதாக India வின் மூத்த பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மத்திய பிரதேசத்தில் அக்டோபர் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை ஒருங்கிணைந்த பாதுகாப்பு அமைப்பின் சார்பில் இந்த பயிற்சி நடைபெற உள்ளது. புதுடில்லியில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஆளற்ற விமானங்கள் தாக்குதல் தடுப்பு மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்பு நவீன போர்க்களத்தின் எதிர்காலம் என்ற தலைப்பில் மூத்த ராணுவ அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் பங்கேற்ற மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்ற விமானப்படை தளபதியும் IDS துணைத் தலைவருமான ராகேஷ் சின்ஹா செய்தியாளர்களிடம் கூறிய போது, அடுத்த மாதம் நடைபெறவுள்ள பாதுகாப்பு பயிற்சியில் இந்திய ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படை ஆகிய முப்படைகளின் சார்பில் பலரும் பங்கேற்க உள்ளனர். அப்போது ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஆளற்ற விமான எதிர்ப்பு அமைப்புகளின் திறன்களை முழுமையாக சோதனையிட உள்ளோம் என்றார். India வில் தயாரிப்போம் திட்டத்தை ஊக்குவிக்கும் விதத்தில் உள்கட்டமைப்புகளுக்கான பட்டியலில் பெரிய கப்பல்களையும் மத்திய அரசு சேர்த்துள்ளது. இது குறித்து நிதியமைச்சு வெளியிட்ட தகவல், 10,000 டனேஜ் அல்லது அதற்கு மேற்கொண்ட வர்த்தக கப்பல்கள் இந்திய நிறுவனங்களுக்கு சொந்தமானதாகவும் இந்திய கொடி ஏற்றப்பட்டதாகவும் இருந்தால் அவற்றுக்கு உள்கட்டமைப்பு என்ற அந்தஸ்து வழங்கப்படும். மேலும் 1500 டனேஜ் அல்லது அதற்கு மேலிருந்து இந்திய நிறுவனத்துக்கு சொந்தமானதாகவும் இந்திய கொடி ஏற்றப்பட்டதாகவும் உள்ள வர்த்தக கப்பல்கள் India வில் கட்டப்பட்டிருந்தால் அந்த கப்பல்களுக்கும் உள்கட்டமைப்பு அந்தஸ்து வழங்கப்படும். போக்குவரத்து மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கான உள்கட்டமைப்புகளின் பட்டியலில் புதிய துணைத்துறையாக பெரிய கப்பல்கள் சேர்க்கப்படும். பெரிய கப்பல்களுக்கு உள்கட்டமைப்பு அந்தஸ்து வழங்குவது மட்டுமின்றி 25,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள கடல்சார் மேம்பட்டு நிதியத்தை அமைப்பதாகவும் 2025-2026 பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. 2047ஆம் ஆண்டுக்குள் உலகின் இயங்கும் வர்த்தக கப்பல்களில் இந்திய கொடியுடன் கூடிய கப்பல்களின் பங்கை 20% உயர்த்தவும், 2030ஆம் ஆண்டுக்குள் கப்பல் துறையில் சுமார் 1.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை உருவாக்கவும் நிதியமைச்சகம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. Su-57 ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வாங்குவதற்கான ரஷ்யாவின் திட்டத்தை India ஆராய்ந்து வருகின்றது. இந்த ஒப்பந்தம் இரண்டு கட்டங்களாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டத்தின் கீழ் இரண்டு படைப்பிரிவுகளை அமைப்பதற்கான எண்ணிக்கையின் விமானங்கள் ரஷ்யாவிடமிருந்து பறக்கும் நிலையில் வாங்கப்படும். பறக்கும் நிலையில் வாங்கப்படும் என்றால் அவை ரஷ்யாவில் முழுமையாக தயாரிக்கப்பட்ட விமானங்கள். அதே நேரத்தில் மேலும் 3 முதல் 5 படைப்பிரிவுகளை அமைக்க தேவையான விமானங்கள் HAL Nashik தொழிற்சாலையில் உரிமம் பெறப்பட்டு தயாரிக்கப்படும். மாஸ்கோவின் Su-57 டீலின் பிரதான அம்சங்கள் முழு தொழில்நுட்ப பரிமாற்ற மூல குறியீடுகள், அதாவது சோர்ஸ் கோட்ஸ் மற்றும் இந்திய ஏவுகணை அமைப்புகளுக்கான ஒருங்கிணைப்பு உரிமைகளாகும். வெளிநாட்டு OEM-களை சார்ந்திருப்பது மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட விமானங்களுடன் உள்நாட்டு ஆயுதங்களை ஒருங்கிணைப்பதில் உள்ள சிக்கல்கள் குறித்து நீண்டகால இந்திய எச்சரிக்கையை நிவர்த்தி செய்வதற்காக இப்படியான சலுகைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த டீல் India வால் ஒப்புக்கொள்ளப்பட்டால் விமானத்தின் ஏவியானிக்ஸ் மிஷன் தரவு மற்றும் ஆயுத ஒருங்கிணைப்பு ஆகியவற்றில் India முழுமையான கட்டுப்பாட்டை கொண்டிருக்கும். கடந்த கால முக்கிய விமான வாங்குதல்களை மிக அரிதாகவே உறுதி செய்யப்பட்ட நன்மைகள் இவை. மேற்கத்திய போர் விமானங்களை விட செலவு குறைந்த விமானம் Su-57E. ஆனால் இந்த விமானத்தை வாங்கினால் அது மேலதிகமான அமெரிக்க தடைகளை கொண்டு வரலாம். India வுடனான அமெரிக்க வரி விதிப்பு மோதல்கள் 114 போர் விமான தேவைகளுக்கு ரஃபால் MRFA ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் தாமதங்கள் உள்ள நிலையில் இந்த ரஷ்ய டீல் வந்துள்ளது. ரஷ்யா தனது Su-57E விமானத்தை வேகமான அரசியல் ரீதியாக குறைவான சுமை கொண்ட தீர்வாக முன்வைக்கின்றது. உள்ளூர் உற்பத்தி மூலம் நீண்டகால நிலைத்தன்மையை வலியுறுத்தும் அதே வேளையில் F-35 போன்ற மேற்கத்திய ஸ்டெல்த் விமானங்களுடன் ஒப்பிடும்போது குறைந்த செயல்பாட்டு செலவுகளையும் மாஸ்கோ குறிப்பிடுகின்றது. இந்திய விமானப்படையை பொறுத்தவரை இந்த ஒப்பந்தம் அடுத்த தசாப்தத்தில் MiG-21கள் மற்றும் பழைய ஜாக்குவார் ஓய்வு பெறுவதால் எதிர்பார்க்கப்படும் போர் விமானப்படை பற்றாக்குறையை ஓரளவு நிவர்த்தி செய்யக்கூடும். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை சேர்ப்பது ஓர் குறிப்பிடத்தக்க திறன் அதிகரிப்பாக இருக்கும். இது இந்திய விமானப்படைக்கு ஸ்டெல்த் தொழில்நுட்பம், சென்சார் இணைவு மற்றும் நெட்வொர்க் மையப்படுத்தப்பட்ட போர் திறனை மேம்படுத்துகின்றது. இருப்பினும் India தனது சொந்த AMCA stealth போர் திட்டத்தினை முன்னெடுத்து செல்லும் போது அந்த இரண்டும் காலக்கெடு மற்றும் நிதி ஒதுக்கீடு பற்றிய கேள்விகளை எழுப்புகின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரை India வுக்கு Su-57 போர் விமானங்களை ஏற்றுமதி செய்வது ரஷ்யா மீதுள்ள அதிக தடைகளின் அழுத்தம் மற்றும் சர்வதேச வாங்குபவர்கள் யாரும் இல்லை என்ற நேரத்தில் அதன் ஐந்தாவது தலைமுறை விமான உற்பத்திக்கு முக்கியமான நிதியை வழங்கும். ரத்து செய்யப்பட்ட FGFA திட்டம் போன்ற கடந்த கால கூட்டு முயற்சிகளை போலில்லாமல் இந்த போர் விமான டீல் மேற்கத்திய அழுத்தங்களுக்கும் அவசர சேவைகளுக்கும் இடையில் India நெருக்கப்படுவதை பயன்படுத்திக் கொள்ள வடிவமைக்கப்பட்டதாக தெரிகின்றது. இயந்திர நம்பகத்தன்மை தடைகளின் கீழ் விநியோக சங்கிலியின் நிலைத்தன்மை மற்றும் இன்னமும் உருவாகி வரும் ஒரு விமானத்தின் முதலீடு செய்வதில் உள்ள ஆபத்து பற்றிய கவலைகள் India வுக்கு உள்ளன. மேலும் பிரெஞ்சு, அமெரிக்க மற்றும் உள்நாட்டு திட்டங்களால் ஏற்கனவே ஆதிக்கம் செலுத்தப்படும் இந்திய விமானப்படை IAF all ரஷ்ய போர் விமானங்களை ஒருங்கிணைப்பது தளவாடங்கள் மற்றும் பயிற்சிகளை சிக்கலாகும். இந்த ரஷ்ய டீல் தற்போது பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆரம்ப மதிப்பீட்டில் உள்ளது. பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தால் India ஒரு கலப்பு விமான வாங்கல் உக்தியை பின்பற்றலாம். நடுத்தர போர் பாத்திரங்களுக்கு ரஃபால்கள், ஆழமான தாக்குதல் மற்றும் ஸ்டெல்த் தொழில்நுட்ப ஆதிக்கத்திற்கு Su-57கள் மற்றும் உள்நாட்டு நீண்டகால தேவைகளுக்கு AMCA. இந்த முடிவு செயற்பாட்டு தேவைகளுக்கு மட்டுமல்ல, வாஷிங்டன், பாரிஸ் மற்றும் மாஸ்கோவுக்கு இடையிலான India வின் பெரிய அளவிலான புவிசார் அரசியல் சமநிலையை காட்டும்.